நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news port.
குழந்தை சுஜித் திருச்சி அருகே மணப்பாறை அப்படின்ற ஒரு இடத்துல நடுக்காட்டுப்பட்டி அப்படின்ற பகுதியில் வந்து ஆழ்துளை கிணறுல வந்து ஆழ்துளை கிணறுல விழுந்து சுஜித் என்ற சிறுவன் வந்து உயிரிழந்த தகவல் வந்து மக்களிடையே ரொம்ப பெரிய அதிர்ச்சி மட்டும் இல்லாமல் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரியான நேரங்களில் வந்து தேசிய தலைவர்கள் முதல் மாநில தலைவர்கள் வரை வந்து சுஜித் அவங்க குடும்பத்துக்கு வந்து நிறையவே நிதி உதவி மட்டும் இல்லாமல் தங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் செலுத்திட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல சுஜித்துடைய தந்தை வந்து அரசிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அது என்ன கோரிக்கை அப்படின்னா, தன்னுடைய மனைவி வந்து 10ஆம் வகுப்பு வந்து முடித்திருக்கிறதாகவும் அவருக்கு வந்து அரசு வேலை வழங்கவும் அக்கோரிக்கை வந்து அவர் வந்து முன் வச்சிருக்காரு. இது நியாயமா இருக்குமா அப்படின்றது தான் எங்களுடைய கேள்வி. எங்களுடைய கேள்வி மட்டும் இல்லாம சோசியல் மீடியால எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து அந்த சிறுவன் குழியில விழுந்ததுல இருந்து நம்ம தொடர்ந்து லைவ்ல பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். 4 நாட்களா வந்து அந்த குழந்தையை மீட்கிறதுக்கு மீட்பு படையினர் ரொம்பவே அதிகமாக போராடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசுடைய பங்கும் இதுல இருந்தது. நம்மளே அதை நேரடியாக பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இதுக்கான செலவு வந்து 11 கோடி ரூபாய் செலவு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் அவங்களால பிரபலங்களாகட்டும், தேசிய தலைவர்களாகட்டும், மாநில தலைவர்களாகட்டும் அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்ஸை வந்து சுஜித்தின் குடும்பத்தினருக்கு வந்து செஞ்சிட்ருக்காங்க. இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சுஜித்தோட தந்தையின் கோரிக்கை நியாயமா இருக்குமா அப்படின்றது தான் கொஸ்டின். இங்க எப்படிங்க அது ஒரு குழந்தை இறந்ததை வந்து மையமா வச்சு, அதுவும் இவங்களுடைய அலட்சிய போக்கினால அந்த குழந்தை இறந்திருக்கு, அதை வந்து மையமா வச்சு இவங்க வந்து தன்னுடைய மனைவிக்கு வந்து அரசு வேலை கேட்கறது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு இன்னும் சரியா படவே இல்லைங்க. இந்த கொஸ்டின் வந்து எனக்கு மட்டும் இல்லாமல் நிறைய சோசியல் மீடியாவில் வந்து இது வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இது எதுக்கு இவர் எதுக்கு இந்த அரசு வேலை கேட்டாரு அப்படின்றது. ஏன்னா நிதியுதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க, அது பண்ணணும். இதுக்கு முன்னாடி கூட அவங்க பேட்டியில சொல்லியிருந்தாங்க, தன்னுடைய மகன் இறந்த இடத்தை வந்து மறைச்சிட்டு நாங்கள் அப்படியே அதுல கோயில் கட்ட போறோம். இது வந்து நியாயமான ஒரு கோரிக்கை பார்க்கப்படுது. இந்த நிலையில வந்து என்ன கோரிக்கை வந்து நியாயமா இருக்கும் அப்படின்னா, இனிமே இந்த மாதிரியான சம்பவம் வந்து எந்த இடத்துலையுமே நடக்கக்கூடாது. நம்ம இந்தியாலேயே சொல்கிறேன், எந்த இடத்துலையுமே நடக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு குழந்தை இறப்பு, அதுவும் ஆழ்துளை கிணறுல அது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், அது மூச்சு விடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அது எவ்வளோ சித்திரவதை அனுபவித்து இறந்துருக்கு அப்படின்றதும் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரியான விஷயம் ஒரு அலட்சிய போக்கினால் ஏற்பட்ட இந்த மாதிரியான ஒரு சம்பவம் எந்த இடத்துலையுமே இனிமே நடக்கக்கூடாது அப்படின்றது தான் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சா அது கண்டிப்பாக நியாயமாக இருக்குங்க. எல்லாருடைய கோரிக்கையும் அதுதான்.
இனிமே இந்த சம்பவம் வந்து எங்கேயும் நடக்கக்கூடாது. மக்கள் எல்லாருடைய தீராத பிரார்த்தனை இருந்தும் கூட வந்து சுஜித்தோட உயிரிழப்பு வந்து ரொம்பவே நியாயமான கோரிக்கைகளை மட்டும் முன் வச்சாலே இது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுது. மற்ற ஊர்களிலும் சரி இந்த மாதிரி ஆழ்துளை கிணறுகள் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்தாங்க அப்படின்னா அது வந்து அது சட்டப்படியாக அதை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி எந்த ஊர்லேயும் வந்து பயனில்லாத ஆழ்துளை கிணறுகளை வந்து மூடணும், அப்படி அதை வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது வந்து நியாயமான கோரிக்கையாக பார்க்கலாம். ஆனால் வந்து தன்னுடைய மனைவிக்கு 10ஆம் வகுப்பு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து அரசு வேலை வேணும் அப்படின்ற கேட்குறது வந்து எனக்கு சீரியஸாக எங்களுக்கும் நியாயமாக படலை. நிறைய கொஸ்டின்ஸ் வந்துட்டுருக்கு இதை பற்றி. கண்டிப்பாக சுஜித்துடைய இறப்பு வந்து யாராலையும் பொருட்படுத்தி கொள்ள முடியாத ஒரு இறப்பாக தான் பார்க்கப்படுது. அந்த குழந்தை எவ்வளோ எவ்வளோ வேதனை அனுபவித்து போயிருக்கு அப்படின்றது சீரியஸாக சொல்லணும் அப்படின்னா சுஜித் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.